மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடியின் திட்டத்தை நானும் வரவேற்கிறேன். கருப்பு பணத்தை ஒழிக்க அவர் எடுத்த முயற்சி எல்லாம் சரி. ஆனால் சில முன்னேற்பாடுகளுடன் செயல்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் என் கருத்து. போதுமான அளவு பணத்தை அச்சடித்த பின்னரே இந்த செல்லாது என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ரூபாய் ஐநூறு ஆயிரம் நோட்டுகளை செல்லாது என்று அறிவிச்சாங்க இல்லை, அது எல்லாம் சரி. ஏன் டூ தௌசண்ட் ருபீஸ் நோட்டு கொண்டு வந்தாங்க? இப்போ ஏடிஎம் மிஷினில் பணம் எடுக்க போனால் ஒன்லி டூ தௌசண்ட் ருபீஸ் தான் பர்மிட்டடாக இருக்குது. அது மட்டும்தான் வருது. அதுக்கு கீழே எடுக்கவே முடியாது. ஏன்னா ஹண்ட்ரட்ஸு ஃபிஃப்டி எல்லாமே வந்து இந்த பழைய டினாமினே டினாமினேஷன் நோட்டை மாற்றுறதுக்காகவே செலவிட்டுட்டாங்க பேங்க்லாம். அதனால் இப்போ ஹண்ட்ரட்ஸுக்கும் ஃபிஃப்டிஸ்க்கும் டிமாண்டை டிமாண்ட் சுத்தமாக இல்லை. மெஷினில் டூ தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான் ஏற்றி வச்சுருக்காங்க. ஆனால் பாமர மக்கள் எல்லாருக்குமே ஒரு நாளைக்கு டூ தௌசண்ட் வித்ட்ரா பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க அக்கௌண்ட்டில் அவ்வளோ பணமும் இருக்காது. இதனால் சாதாரண பாமர மக்களை மனதில் கொண்டு எடுக்கப்பட்ட முயற்சி இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரீ பிளானோட பண்ணியிருந்தால் நல் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் என் கருத்து. ஏன்னா இதில் பாதிக்கப்படுறது எல்லாமே பாமர மக்கள் தான். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அவங்க அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னா அவங்க டூ தௌசண்ட் ருபீஸ் தான் அவங்க ஒரு நா அந்த ஏடிஎம் மிஷின்லேருந்து அவங்க வித்ட்ரா பண்ண முடியுங்கிறப்போ பேங்க்லேயும் உள்ளே உள்ளே போனோன்னா பேங்க்லேயும் கூட்டம் அதிகமாக இருக்குது. அந்த சுச்சுவேஷனால் அவங்களால பணமே எடுக்க முடியல. தௌசண்ட் டூ தௌசண்ட் ருபீஸ் தான் வந்து வித்ட்ரா பண்ண முடியும் ஏடிஎம் மிஷினில் அப்படிங்கிற கண்டிஷனில் அவங்களால தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ இல்லை ஃபைவ் ஹண்ட்ரடோ எடுக்க முடியல. வந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும் வந்து ஆர்பிஐ தப்பாக அச்சு அச்சடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்பிஐ தப்பாக அச்சடிக்க வேண்டிய அவசர அவசரமாக அச்சடிக்கணும் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. முன்னாடியே இதெல்லாம் ப்ரீ பிளான்டாக போதுமான அளவு நோட்டை அச்சடித்து வச்சுட்டு இதை அனௌன்ஸ் பண்ணியிருந்துருக்கலாமே அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது என்னுடைய ஒப்பீனியன் தான். ஏன்னா இதனால் எவ்வளவோ குழப்பம், ம எவ்வளவோ பாமர மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி ஏன் இவ்வளோ ஒரு முன்னெச்சரிக்கை இல்லாமல் இப்படி அவசர அவசரமாக ஆக்சுவலி இதை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு பண்ணியிருக்கக்கூடாது. இந்த மாதிரி நாங்கள் இத்தனாம் தேதியிலேருந்து இந்த நோட்டெல்லாம் செல்லாது அப்படிங்கிறது. ஆனால் என்னுடைய கொஷின் என்னென்னா, இதை அனௌன்ஸ் இந்த அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது தேவையான அளவு நோட்டெல்லாம் பிரிண்ட் பண்ணி அச்சடித்த பிறகு அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிறது தான்.